Hello guys, வணக்கம். Welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். அந்த கோவில் வந்து நான் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் ஏறினேன். சரி வாங்க, அந்த ட்ர கோவிலோட ட்ராவல் விலாகை பார்க்கலாம். நம்ம திருத்தணிக்கு தாங்க போகலான் இருந்தேன். சரி ஓகே, திருத்தணி போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. சரி வாங்க போகலாம், பார்க்கலாம் எவ்வளோ டிக்கெட் என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருத்தணி ட்ரெயினில் ஒரு ஆளுக்கு இருபது ரூபா வாங்குறாங்க. ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் வந்துச்சு. சரின்னு ஒரு நாலு ஐம்பதுக்கு சாரி அஞ்சு ஐம்பதுக்கு நான் ட்ரெயின் ஏறினேன். அப்படியே வீடியோவும் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீடியோ எடுத்து ஃபினிஷ் பண்ணி எண்ட் ஆகிற வரைக்கும் இந்த விலாகை நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ எடுத்துக்கும் போதே நிறைய சாப்பிட்ற பொருள்லாம் வந்துச்சு. சரி நானும் தேங்காய் பிஸ்கெட்டு நெய் பிஸ்கெட்டு எல்லாம் வாங்கினேன். பெரிய பெரிய கடைக்கெலாம் ஜிஎஸ்டி கட்டி நம்ம வந்து வாங்குறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன சிறு வியாபார வியாபாரிகளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்கும் ரொம்ப மன நிறைவாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஸ்வைப் பண்ணிட்டு போகிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபைனலி நம்ம திருத்தணிக்கும் ரீச் ஆகிட்டோம். திருச்ச திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு சரின்னு சொல்லி விலாக் எடுக்க ட்ரை பண்ணேன். சரி ஓகே, திருத்தணி இறங்கிட்டு ஸ்டாப்பிங் இறங்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப்பிங் இறங்கிட்டு ஆட்டோவில் போனோம். ஆட்டோ பார்த்திங்கன்னா இரநூறுவா வாங்கினாங்க. வழியில் அந்த கடைகள் எல்லாமே சுற்றி உங்களுக்கு நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். என்ன கடைங்க செம்ம வேறு லெவலில் இருந்தது. வாங்க திருத்தணிக்கு நம்ம ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் வேறு லெவல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட் கிடச்சிதுங்க. நிஜமாவே சொல்கிறேன், மறக்க முடியாத ஒரு அனுபவம் எனக்கு. சாமி பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப கண் கலங்கிடுச்சு. அந்த அளவுக்கு நான் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து திருத்தணிக்கு போகிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு மனசு நிம்மதி, மன நிம்மதின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அமேசிங்கான ஒரு பிளேஸ் இது. குளு குளுன்னு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மலை மேலே ஏறி ஆட்டோ ஆட்டோவே மலை மேலே கொண்டு விட்டுருச்சு. நடைபாதை போகிறவங்க நடைபாதை போகிறாங்க, நடைபாதை போகாதவங்க முடியாதவங்க ஆட்டோவில் போகிறாங்க. நான் ஆட்டோவில் தாங்க போய் இறங்குனேன். சரின்னு சொல்லிட்டு தர்ம தரிசனத்துக்கு போகிறதுக்காக பெரிய லைன் இருந்தது. அங்கே வந்து இந்த பிக்சர் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏறும்போதே ஒரு நல்ல ஒரு பிக்சர் இருந்துச்சு, சாமி பிக்சர் தான், முருகர் பிக்சரு. சரி தர்ம தரிசனத்தில் வந்து ஒரு பெரிய ஷாப்பிங் அப்படியே லைனாக போய்ட்டு இருந்தது. சரி அர்ச்சனை பண்ணுறதுக்காக தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே வாங்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் சாமி பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். அப்போது எடுத்த வீடியோ இது. சாமி பார்க்கும் போது நான் வீடியோ எடுக்கக்கூடாது, அங்கே ஸ்ட்ரிக்ட்லி not அலௌடுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதனால் என்னால் போட முடியல.
பாப்பா ஒரு குட்டி பாப்பா அழகாக விளையாடிட்டு இருந்தது. அதையும் செம்மையாக கவர் பண்ணேன். கவர் பண்ணி இந்த சைட் பார்த்திங்கன்னா, அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்த்திங்கன்னா, நான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறதுல வந்து பிரசாதம் தராங்க. ஒன்றும் இல்லைங்க, லட்டு, அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல், புளி சாதம், அதுதான் தராங்க. திருத்தணி முருகன் பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு உட்காந்துருக்காரு. இந்த கோவிலோட வரலாறு பார்த்திங்கன்னா, முருகன் வந்து கோவத்தை வந்து தனி தனிச்ச ஒரு இடம் தான் இது வந்து திருத்தணி. அதனால தான் வந்து திருத்தணிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு செம்ம கோவிலுங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது இங்கே இங்கே தான் கொஞ்சம் லைட் இருந்துச்சு, ஃபோக்கஸ் இருந்துச்சு. ஸோ இதில் நான் என்ன சொல்லியிருப்பேன், இன்னும் நிறைய விலாக்ஸ் இந்த மாதிரி போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இது பார்த்திங்கன்னா அந்த பதிவிறக்கம் போட்டிருக்காங்க, என்னென்னன்றதை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ம மலைக்கு திருத்தணி முருகனை பார்த்துட்டு தரிசித்ததுக்கப்புறம் வந்தப்புறம் எடுத்த வீடியோ இது. நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு கோபுரம் மாதிரி இருந்தது, அழகாக இருந்தது. எனக்கே வந்து பார்த்துட்டே இருக்கணும் போல இருந்தது. அப்புறம் என்னங்க, நம்ம நண்பர்களெல்லாம் பார்த்தோம். தன்னோட குட்டியை எப்படி வச்சுருக்க பாருங்கள், விடவே இல்லை கொஞ்சம் கூட. அது வந்து அந்த குட்டிங்களை வந்து விடவே இல்லை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Sandalwood queen அஃபிஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரின்னு சொல்லி இந்த மங்கிக்கு பழம் கொடுத்தேன், சாப்பிடவே இல்லை, தூக்கி போடுது. செம்ம பசி. சரி ஓகேன்னு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிறதுக்காக வந்தோம். வீட்டுக்கு போய் வந்தப்புறம் சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோம்? இட்லி சாப்பிட்டோம், தோசை, பரோட்டா அதெல்லாம் சாப்பிட்டோம். இந்த இந்த பாப்பா பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. இதை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். தன்னோட குட்டியை விடாமல் பார்த்துக்குது. பூனைக்குட்டி நாய்க்குட்டி கூட தன்னோட குட்டிங்களை விடாமல் பார்த்துக்குது. அப்போ மனுஷங்க நம்ம எப்படி இருக்கணும் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நைட்டு எனக்கு வண்டி கிடைக்கல. ஸோ நான் மார்னிங் மார்னிங்க்கு வெயிட் பண்ணேன். காலையிலே க்ரீன் டீ கொஞ்சம் குடிச்சிருந்தேன். Thanks for வாட்சிங். இந்த விலாக் பிடிச்சிருந்தா மறக்காமல்.